சிலாங்கூர் கோலகுபு பாரு மக்களுக்கு நான்கு முக்கிய அம்சங்களை கொண்ட கொள்கை அறிக்கையை ஒற்றுமை அரசாங்கம் இன்று முன்வைக்க உள்ளது. அவை பொருளாதார மேம்பாடு, சுற்றுச்சூழல், மக்களின் நல்வாழ்வு மற்றும் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம் ஆகிய நான்கு முக்கிய அம்சங்களாகும் என வேட்பாளர் பாங் சோக் தாவ் தெரிவித்தார். ஒற்றுமை அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையானது பொருளாதாரம், சுற்றுச்சூழல், மக்களின் நல்வாழ்வு மற்றும் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம் ஆகிய நான்கு அடிப்படை அம்சங்களை கொண்டது. எல்லாவற்றையும் நான் நாளை விவரிப்பேன். இவை அனைத்தும் இடைத்தேர்தலை முன்னிட்டு கோலகுபு பாருவில் வசிப்பவர்களுக்கு நாங்கள் வழங்கும் திட்டங்கள் ஆகும் என்று அவர் கூறினார். நேற்று கம்போங் பாசிர் கெர்லிங்கில் உள்ள பக்கத்தான் ஹராப்பானின் முக்கிய செயல்பாட்டு அறையில் சந்தித்தபோது அவர் அவ்வாறு கூறினார். இன்று இரவு ஒன்பது மணிக்கு பண்டார் உத்தமா புத்தாங் காலியில் நடக்கும் ஒற்றுமை மெகா சிறப்புரை நிகழ்ச்சியில் தேர்தல் கொள்கை அறிக்கையை ஒற்றுமை அரசாங்கங்கள் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்நிகழ்வில் மாநில ஹராப்பான் தலைவர் டத்தோ ஸ்ரீ அமிருடின் ஷாரி, ஏடிபி பொதுச் செயலாளர் அந்தோணி லோக் மற்றும் பாரிசான் நேஷனல் பொதுச் செயலாளர் Dato Sri doctor Zambry Abdul Kadir ஆகியோர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.